அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். Welcome to journey to paradise. இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவில் நம் வாழ்வில் நாம் தொடங்கக்கூடிய எல்லா காரியங்களும் வெற்றி பெறவும் நம்முடைய நாட்டங்கள் நிறைவேறவும் ஓத வேண்டிய ஒரு சிறப்பான திக்ரை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஒரு திக்ரை நாம் ஓதி வருவதனால நாம் தொட்டதெல்லாம் துலங்கும், நம்முடைய நாட்டங்கள் அனைத்தும் நிறைவேறும். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு திக்ர். நாம் தொடங்கக்கூடிய எந்த ஒரு காரியங்களாக இருந்தாலும் அதை ஆரம்பம் செய்வதற்கு முன்னாடி இந்த ஒரு திக்ரை நாம் ஓதிட்டு ஆரம்பம் செய்தோம் அப்படின்னா நம்மளுடைய அந்த செயல் வந்து பரக்கத்து நிறைந்ததாக இருக்கும். அதோட success, அல்லாஹுடைய வெற்றியும் அதில் இருக்கும். இப்போ வந்து நம்ம ஒரு வீடு கட்ட போகிறோம், இல்லைன்னா நமக்கு ஒரு நல்ல ஒரு வேலை கிடைக்கணும், இல்லைன்னா வந்து திருமணம் ஏதாவது ஆகாதவர்களுக்கு திருமணம் வந்து விரைவாக நடக்கணும் அப்படின்னு எந்த ஒரு நாட்டங்களாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா நம்ம ஒரு தொழில் தொடங்குவதாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு காரியத்தை நம்ம தொடங்கும் போதும் இந்த ஒரு திக்கரை ஓதி நம்ம ஆரம்பம் செய்தோம் அப்படின்னா நம்ம தொட்டதெல்லாம் துலங்கும், நம்ம தொட்டதெல்லாம் நமக்கு வெற்றியை தான் பெற்றுத்தரும், நம்முடைய நாட்டங்கள் அனைத்தும் நிறைவேறும். அந்த ஒரு சிறப்பான திக்கர் என்னன்னு நம்ம பார்க்கலாம். ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹா இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்சில் அலீம். ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹா இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்சில் அலீம். இந்த ஒரு சிறப்பான திக்கரை தினமும் பதினோரு முறை ஓதிவாங்க. நாம் தொடங்கக்கூடிய எல்லா காரியங்களும் நமக்கு வந்து வெற்றியை பெற்றுத்தரும். அந்த காரியங்களும் வந்து பரக்கத்து நிறைந்ததாக இருக்கும். நம்ம எந்த ஒரு நாட்டத்திற்காக எந்த ஒரு தேவைக்காக இந்த ஒரு திக்கரை நாம் ஓதுறோமோ நம்முடைய தேவைகளும் நிறைவேறும். இந்த திக்கரை நமக்கு ஓதுவதற்கு ஒரு ஐந்து நிமிடம் கூட எடுக்காது, பதினோரு முறை தான். ரொம்பவே இலகுவான திக்ர் தான். தினமும் தவறாமல் பதினோரு முறை ஓதிட்டு எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் நீங்கள் ஆரம்பம் செய்யுங்க. நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கும். நீங்கள் தொட்ட காரியங்கள் அனைத்திலும் அல்லாஹுடைய வெற்றி கிடைக்கும். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். மற்றவர்களும் பார்த்து பயன்பெற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இதே மாதிரி ஒரு அழகான திக்ருகளோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.